சரி ஓகே, இந்த காரை நம்ம வந்து டிரைவ் பண்ணி பார்த்துடலாம். ஒரு 4 ஸ்டார் 5 ஸ்டார் ரேட்டிங்ல கார் எடுப்பாங்க தெரியுமா, அவங்களெல்லாம் இந்த வீடியோ பார்க்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். டாப் ஸ்பீடு போகும் இந்த வண்டி, ஆனால் பிரேக் அடிச்சு இந்த வண்டி நிற்கவே செய்யாது. அதுவாட்டு எங்கேயா போய் இடிச்சு நின்னா தான் இந்த வண்டி நிற்கும். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னும் நம்ம சேனல்ல Maruti 800 டீட்டெயில் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட்டாக என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு கார் தான். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் Maruti 800 பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர், அப்புறமா இதோட ரீசேல் வேல்யூ, இந்த காரோட வேல்யூ ஃபார் மணி, அப்புறமா இந்த காரோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1985லேருந்து 2010 வரைக்கும் இந்த கார் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா first generation, second generation, third generation இந்த காரை வந்து தனித்தனியாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தேர்ட் ஜென்ரேஷன் 800 இது. மற்றபடி ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், செகண்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் சிம்பிள் வராது, ஓல்டு எம் சிம்பிள் தான் வரும் இந்த காரில். இந்த காரோட ஃபியூல் சப்ளை பார்த்தீங்கன்னா MPFன்னு சொல்லுவாங்க. அதாவது மல்டி பாயிண்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்துடும் இந்த காருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கார்பரேட் வேரியன்ட் உண்டு. கார்பரேட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டார்டிங்கில் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த காரோட டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பூரா இல்லாமல் ஓரளவுக்கு எல்லாரும் விரும்புகிற வகையில் ஒரு அட்ராக்டிவான டிசைனில் இந்த கார் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலேயும் இந்த கார் வந்து நான் ஸ்டாப்பாக சேல் ஆகிட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பு மட்டும்தான். இந்த காருக்கு இப்போ வரைக்கும் நல்ல ஒரு ஃபேன் பேசஸ் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா 800 cc வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. இதோட பேனட் ஓப்பன் பண்ணுறேன், பார்க்கலாம். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா 37 bhp பவரும் 59 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஏசி ஆன் பண்ணிட்டு வண்டி ஓட்டும் போது சின்ன சின்ன லாக் இருக்க தான் செய்யும் இந்த வண்டிக்கு. இந்த காரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 1405 மில்லிமீட்டரும், லென்த் பார்த்தீங்கன்னா 3335 மீட்டர் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 160 மில்லிமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 145 divided by 80 R12 size வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லா வீலுமே ஒரே மாதிரி வந்துடும், எல்லாமே R12 size தான். அப்புறமா இந்த காரோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 19 லிட்டர் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 14 to 15 வரைக்கும் கிடைக்கும். ஒன்ஸ் இந்த டேங்கை ஃபில் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 266 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கார் வந்து டிரைவ் பண்ணிக்கலாம். இந்த காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம்.
சென்டரில் மட்டும் உட்காந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த கார் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மற்றபடி என்னோட ஹைட்டுக்கு நீ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதிகமாகவே இருக்குது. சரியா? ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான ஹைட்டு தான் இருக்குது எனக்கும். இந்த காரோட ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். அங்கே என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, அங்கே என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்துடும். விண்டோ எல்லாமே வந்து பவர் விண்டோ கிடையாது, எல்லாமே வந்து மேனுவல் விண்டோ தான். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட்டில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா வந்து மேனுவல் ஸ்டீரிங் தான் வரும், பவர் ஸ்டீரிங் வராது. கீழே பார்த்தீங்கன்னா லைட்டுக்கான சுவிச்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மினி லைட், அப்புறமா வந்து மெயின் லேம்ப், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹை பீமுக்கான சுவிச்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து வைப்பருக்குள்ளே ஆன் ஆஃப் சுவிட்ச்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனட் ஓப்பன் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. இதை பிடிச்சி இழுத்துட்டா போதும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பீக்கர் வந்துடும். சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன காயின்ஸ் அப்படி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். 12 வால்ட்டுக்கான அவுட்புட்லாம் கொடுத்துருக்காங்க. பட் எதுவுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணலை. இந்த மியூசிக் பிளேயரு ஆஃப்டர் மார்க்கெட்டில் போட்டது. அதுக்கு பக்கத்தில் இந்த க்ளோ பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான ஸ்டோரேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கரும் வந்துடும். இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடோமீட்டர், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஓடோமீட்டர் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா ஃபியூல் கேஜஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்ஜின் டெம்பரேச்சர், அப்புறமா இண்டிகேட்டர் லேம்ப் வந்துடும். சைடில் பார்த்தீங்கன்னா ஹை பீம் லேம்ப் வந்துடும். அது போக அது கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்ட் பிரேக்குக்குள்ளே லேம்பும் வந்துடும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏசிக்குள்ள ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஏசி ஆன் ஆஃப் சுவிட்சு, அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து ஏசிக்கான ஃப்ளோ வந்து நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ரெண்டாவது ஹீட்டருக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டாப் அப்போசரில் பார்த்தீங்கன்னா 2 சன்வைசர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா பக்கத்தில் வந்து ஒரு எல்இடியும் வந்துடும். சென்டர் மிரர் வந்துடும் எல்லாத்துலையும் உள்ள மாதிரி. இந்த காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா 2 டெய்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்பிங் லைட் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் போகிறதுக்கு ரிவர்ஸ் லேம்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 800 ஏசின்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க மாருதிலேருந்து. சென்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு லேம்ப் வந்துடும், ஸ்டாப்பிங் லேம்ப் வந்துடும். இதில் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 177 லிட்டர் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு 5 இல்லை ஒரு 6 பேக் வரைக்கும் நம்ம வந்து ஃபிட் பண்ணி வைக்க முடியும். பட் ஓகே, பரவாயில்ல. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த பூட் ஸ்பேஸ் வந்து ரொம்பவும் அதிகம் தான். கார் ஓட்டுறவங்க சீட் பெல்ட் போட்டே ஓட்டுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். அது எப்பவுமே ரொம்பவும் நல்லது. சரி, ஓகே, இந்த காரை நம்ம வந்து டிரைவ் பண்ணி பார்த்துடலாம்.
ஓட்டுறதுக்குலாம் ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. கியர் ஷிஃப்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஒரு பழைய வண்டி ஓட்டுறதுக்கான அந்த ஃபீலே கொடுக்கல இந்த வண்டி. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு 30 to 40 அந்த மாதிரி கிலோமீட்டர் நம்ம போயிட்டு இருக்கோம். இதில் சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏர் பேக்குமே கிடையாது. ஓட்டுறவங்க ரொம்பவும் கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். சேஃப்டி எதிர்பார்த்து கார் எடுப்பாங்க தெரியுமா? ஒரு 4 ஸ்டார் 5 ஸ்டார் அந்த ரேட்டிங்கில் கார் எடுப்பாங்க தெரியுமா? அவங்களெல்லாம் வந்து இந்த வீடியோலாம் பார்க்காண்டான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சேஃப்டிங்கிறது வந்து வண்டியில் இல்லை, நம்ம ஓட்டுற விதத்துல தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 140 கிலோமீட்டர் வரைக்கும் டாப் ஸ்பீட் கொடுத்துருக்காங்க. ஆனால் டாப் ஸ்பீடுன்னு செக் பண்ணு சொல்லிட்டு நீங்கள் டாப் ஸ்பீட் போவாங்க. ஏன்னா டாப் ஸ்பீடு போகும், டாப் ஸ்பீடு போகும் இந்த வண்டி. ஆனால் பிரேக் அடிச்சா இந்த வண்டி நிற்கவே செய்யாது. அதுவாட்டு எங்கேயா போய் இடிச்சு நின்னா தான் இந்த வண்டி நிற்கும். இல்லைபடி நம்ம கண்ட்ரோலில் டாப் ஸ்பீடில் இந்த வண்டி நிற்கவே செய்யாது. யாரும் வந்து டாப் ஸ்பீடு வந்து ட்ரை பண்ணாங்க. இதோட என்ஜின் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கியருக்கும் இந்த வண்டி ஒரு கிராஜுவலாக தான் போயிட்டு இருக்குது. மற்றபடி டீசல் வண்டி தான் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. பட் பெட்ரோல் வண்டியும் இப்போ அதுக்கு ஈக்குவலாக தான் வந்துட்டு இருக்கு. இந்த வண்டி கொடுக்குற பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வந்து ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம ஒரு 60க்கு மேலே போயிட்டு ஒரு பிரேக் அடிச்சோன்னா வந்து சடன் பிரேக் கொடுக்கக்கூடாது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த வண்டியில ஏபிஎஸ் கிடையாது. ஒரு சடன் பிரேக் நம்ம கொடுக்குறோம்னா லேசாக பம்ப் பண்ணி தான் கொடுக்கணும். நம்ம ஸ்டீரிங் பற்றி பார்த்தோன்னா வந்து இது வந்து பவர் ஸ்டீரிங் கிடையாது, மேனுவல் ஸ்டீரிங் தான். ஒரு இடத்துல நிறுத்திட்டு நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். மற்றபடி ரன்னிங்ல இந்த வண்டி ஓட்டுறதுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் ஸ்டீரிங் மாதிரியே தெரியாது, ஒரு பவர் மாதிரி தான் தெரியும். லேசாக நம்ம வச்சாலுமே வண்டி வந்து அங்கங்கே திரும்பிடும். ஸ்டார்டிங்ல மட்டும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மேனுவல் ஸ்டீரிங்னு நான் சொல்லுவேன். மற்றபடி ரன்னிங்ல வந்து இது வந்து பவர் ஸ்டீரிங் தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஓட்டுறது ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெட்ரோலுக்கு ஒரு 14 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்குது. கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டேங்க் நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா 400 கிலோமீட்டர் வரைக்கும் டிரைவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு மாருதி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார் வந்து ஒரு நல்ல ஒரு வேல்யூ ஃபார் மணியானா வேல்யூ ஃபார் மணி தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன்னா சின்ன சின்ன சந்து வந்து முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே இந்த கார் வந்து கொண்டு போகலாம். மெயின்டெனன்ஸ் சொல்லி பார்க்கும்போது பெரிய அளவுல எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே வராது. Engine oil, air filter, AC filter, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர் நம்ம தேவைப்பட்டா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த காருக்கு இப்போ வரைக்கும் நல்ல ஒரு ரீசேல் வேல்யூ இருக்கான்னு சொல்லி கேட்டால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரீசேல் வேல்யூ இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற காஸ்ட்லி காரை கம்பேர் பண்ணும்போது இந்த கார் எடுத்து போட்டிங்கன்னா வந்து செலவு எதுவுமே வைக்காது, பெரிய அளவுல எந்த ஒரு செலவு எதுவுமே வைக்காது. காரை பொறுத்த வரைக்கும் ஒரு கார் நீங்க எடுக்கிறீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா காரு நீங்க வந்து ஒரு 1 லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய் ஏற்ற மாதிரி அந்த கார் வந்து இருக்கும். அந்த 1 லட்ச ரூபா எடுத்துட்டு நான் 5 லட்ச ரூபா எடுத்த மாதிரி அந்த காரை வந்து நீங்க எக்ஸெப்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இருக்கவே செய்யாது. அதுக்காக தான் நான் சொல்றேன், ஒரு கார் எடுக்கிறீங்கன்னா அடிமாட்டு விலைக்கு எடுக்காங்க. அடிமாட்டு விலைக்கு நீங்க எடுத்தீங்கன்னா அந்த கார் வந்து அடிமாட்டு மாதிரி தான் இருக்கும். இந்த கார் யாரெல்லாம் எடுக்கலாம் யார் யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சும்மா ஒரு ரஃப் அண்ட் டஃபாக போட்டு அடிக்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக கார் ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க இந்த காரை வந்து தாராளமாக எடுக்கலாம். ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கார் வாங்குங்க. உங்களோட அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து மேக்ஸிமம் வாங்க பாருங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்ககிட்ட இருந்து வாங்க பாருங்க. உங்களால முடியாத டைம்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட தெரிஞ்சவங்கன்னா தெரிஞ்ச டீலர்கிட்ட இருந்து கார் வாங்க. ஏன்னா வந்து நிறைய மோசடிகள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. புதுசா கார் வாங்குறவங்க டீலர்கிட்ட போய் ஏமாந்துறாங்க. எல்லா டீலரையும் நான் வந்து சொல்ல வரல, ஏன்னா நல்ல டீலர்ஸும் இருக்கதான் செய்றாங்க. ஒருத்தங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து நம்ம வந்து தப்பு பண்றாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு கார் வாங்குறவங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கார் வாங்குங்க. ஓகே, இந்த காரை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் எதுவும் சொல்லலை, இன்னும் ஏதாச்சும் பெண்டிங் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல அதை வந்து டைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Maruti 800 வாங்குறதா இருந்தா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா, ஃபார்ச்சுனர், மகேந்திரா ஸ்கார்பியோ, பொலிரோன்னு சொல்லிட்டு நிறைய கார் கலெக்ஷன்ஸ் இருக்கு. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம யூஸ்டு கார் சேல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு 100% லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி தந்துடலாம். நாங்கள் வந்து கார் லோன்ஸ் மட்டும் இல்லை, housing loans, mortgage loans, business loans சொல்லிட்டு நிறைய லோன்ஸும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களோட சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதும், உங்களுக்கு 100% லோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.